சிவம் துபேலாம் ஒரு பிளேயரா? அவனுக்கு விளையாட தெரியுமா? சிவம் துபேவை 4 கோடிக்கு dhoni எடுத்திருக்காரு. dhoniக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு CSK ரசிகர்கள் dhoniயையும் சிவம் துபேவையும் நார் நாரா கிழிச்சாங்க. இன்னொரு பக்கம் dhoniயோட ரசிகர்கள் dhoni எந்த முடிவு எடுத்தாலுமே அதுல ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு dhoniயை நிறைய பேர் நம்பினாங்க. dhoni நம்பின மாதிரியே 2023 ipl cup நம்மளுக்கு கிடைச்சது CSKக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் Shivam Dube. இப்போ 2024 IPLல கூட ஆர்சிபி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு ஆப்போசிட்ல Shivam Dube 38 ரன் அடிச்சாரு. குஜராத் டைட்டன்ஸ்க்கு ஆப்போசிட்ல 51 ரன் அடிச்சாரு Shivam Dube. சிவம் துபேலாம் ஒரு பிளேயரான்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல dhoni சிவம் துபேவோட மைண்டை மாத்தி, நீ ஆல்ரவுண்டர்லாம் கிடையாது Shivam Dube, நீ ஃபுல் டைமா பேட்டிங் மட்டும்தான் விளையாடுற அப்படின்னு இறக்கி விட்டாருங்க dhoni. அதே மாதிரி Shivam Dube இறங்கி பட்டையை கிளப்புனாரு. Shivam Dube 2019 நம்ம இந்தியாவுக்காக விளையாட வராருங்க. 2-3 மேட்ச் விளையாடுறாரு Shivam Dube இந்திய டீம்ல. ஆனா சரியா விளையாடல, அதனால இந்திய அணிலிருந்து தூக்கிட்டாங்க சிவம் துபேவை. அதுக்கப்புறம் ipl match விளையாடுறாரு Shivam Dube. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அப்படிங்கிற ஒரு டீம்ல விராட் கோலி தான் கேப்டன். அந்த ஆர்சிபி டீம்ல தான் Shivam Dube விளையாண்டாரு. சரியா விளையாடல. அப்போ நிறைய பேர் ஒரு இந்திய டீம்ல செலக்ட் ஆன பிளேயரை ஆர்சிபி வேஸ்ட் பண்றாங்க, வெட்டி ஆக்கிட்டாங்க சிவம் துபேவை அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. 2021 ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்குல்ல, அந்த டீமு சிவம் துபேவை எடுத்தாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ்ல Shivam Dube சரியா விளையாடல. அதுக்கப்புறம் தாங்க தலை dhoni 4 கோடி போட்டு சிவம் துபேவை எடுத்தாங்க. Shivam Dube வந்து ஆர்சிபி, ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த ரெண்டு டீம்லையும் ஆல்ரவுண்டராக தான் இருந்தார். ஸ்பீடை நல்லா போடுவார். ஆனால் dhoni, இங்கே பாரு Shivam Dube, உன்னோட ஃபுல் டைமு நீ பேட்ஸ்மேனாக தான் விளையாடுற, அதுதான் உன்னோட எய்ம் அப்படின்னு சொல்லி ஆல்ரவுண்டர்லாம் நீ கிடையாது, பவுலிங்கை தூக்கி போட அந்த பக்கம், நீ பேட்டிங் மட்டும்தான் விளையாடுற அப்படின்னு dhoni சிவம் துபேவை மனசை மாற்றி இப்போ வரைக்கும் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனில் ஒரு பெஸ்ட் ஃபினிஷர்னா Shivam Dube தாங்க. பயங்கரமாக மாற்றிருக்காங்க. அதுக்கு Shivam Dube என்ன சொல்றாருன்னா, என்னை இப்படி மாற்றின தலை dhoniக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. CSK மற்ற அணிகளை விட ரொம்ப வித்தியாசமான டீமு, CSK என்னோட ஃபேமிலி மாதிரி, கண்டிப்பாக இந்த 2024 ipl cup CSK கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.